வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மீனூர் கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவை சார்ந்த மதன்குமார் பூஜா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதமே கருத்தங்கி அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இரண்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாக நம்ம சேலத்து மகமாயி அவங்களுக்கு வரமாக கொடுத்து உயிர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தியிருக்காங்க. நீங்க அம்மாவை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏன்னா ரெண்டு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூணாவது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவு தக்க வச்சிருக்காங்க.
ரெண்டு வருஷம் குழந்தை
அதுவும் ஆண் வாரிசா கொடுத்துருக்காங்க. இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் வீடியோ மூலியமா உங்களை பார்ப்பாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க அம்மாவை பத்தி?
ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் நாங்கள் போகாத இடம் இல்லை, போ சாமி கும்பிடாத சாமி இல்லை. இது யூடியூப்பில் தான் பார்த்தேன் இந்த அம்மாவை.
சந்தோஷம்
யூடியூப்பில் பார்த்து தான் இந்த கோயிலுக்கே நாங்கள் வந்தோம்.
சந்தோஷம்
வந்து மூணு அமாவாசைக்கு கும்பப்படையில் சாப்பிட்டு எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் வெயிட் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்.
சந்தோஷம்.
சாப்பிட்டு மூணாவது அமாவாசை அன் அந்த நாளே சாப்பிட்டு மறுநாளே கருவு தங்கி வச்சுது.
கருத்தங்கணுன்னு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
அம்மாவை பற்றி நினச்சோமா நன்றி சொன்னோம்.
நன்றி சொன்னீங்களா?
ஏழாவது மாதம் வந்து சீமந்தம் பண்ணிட்டு போயிட்டோம்.
சந்தோஷம் சந்தோஷமா
ம் ரொம்ப சந்தோஷம். வாழ்நாள் வரைக்கும் இந்த அம்மாவை மறக்க மாட்டோம்.
சந்தோஷம்.
அடிக்கடிக்கு நாங்கள் வருவோம்.
உண்மையாலும் உண்மையாலும்.
ம்
ஏன்னா உங்களை போல மூணாயிரம் தம்பதிகளுக்கு அம்மா வரம் கொடுத்து உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத தான் குலதெய்வத்திற்கு அப்புறம் ஒரு குல தெய்வத்தை உயிராக நினைக்கிறாங்கன்னா நம்ம சேலத்து மகமாய தான்.
ஆமாம் ஆமாம்.
அம்மாவா இல்லையா? உங்க குலதெய்வத்துக்கு அப்புறம் அம்மாவை நினைக்கிறீங்களா இல்லையா?
அம்மா பேரால தான் ஜாதகத்தில் பார்த்தியும் அம்மா பேரில் தான் சாய் கவினன்ட்டு வச்சுருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சமயபுரமத்துக்கு சாய் வைக்கல.
சமயபுரம் அம்மான்னு வைக்கணும், அதனால சாங்கிற முதல் எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆ சாலி எடுத்து வச்சுட்டுக்கிறோம்.
சந்தோஷம் சந்தோஷமா.
பொண்ணாக பிறந்திருந்தா வச்சுட்டு இருப்போம்.
கண்டிப்பா உங்களை போல மழலை செல்வத்திற்காக தேடி வர அத்துண தம்பதிகளுக்கும் நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி வரம் கொடுக்குன்னு வேண்டிக்கங்க.
ஆ
ஏன்னா நீங்க வரம் வாங்கிட்டீங்க, வர பக்தர்களுக்கும் அதே போல மனம் இறங்கி வரம் கொடுன்னு நீங்களும் வேண்டிக்கங்க.
ஆமாம் ஆ ஆமாம். ஆனால் எங்கள் கூட வந்தவங்களுக்கு ரொம்ப பேருக்குமே இன்னும் இல்லை. இன்னும் கூட அவங்க வந்துன்னு தான் இருக்காங்க அம்மாவுக்கு. நாங்கள் அதே தான் வேண்டி இருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
எங்களுக்கு எப்படி கொடுத்த மாதிரி அந்த எல்லாருக்குமே அந்த அம்மா தரணும், தருவாங்க,
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா அம்மா வரம் கொடுப்பாங்க வாதாடி.
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ம் ஆ ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.